இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க பேசும்போது அந்த திருச்செந்தூர் கோயிலை பத்தி ஒரு பெருமையான விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? திருச்செந்தூர் கோயிலோட பெருமை வந்து ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். பட் நீங்க ஒரு ஜோதிடரா அதுக்கு மிஞ்சின கோயிலே கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. அப்படி என்ன அந்த சிறப்பம்சம் திருச்செந்தூர் கோயில்ல இருக்கு? ஓகே.
திருச்செந்தூர் கோயிலை பற்றி பேசணும்னா தனியாக ஒரு டாப்பிக்காக தான் பேசணும். நான் இப்போ ரொம்ப ஜாஸ்தி கோயிலை பற்றி பேசுகிறத குறைச்சேன். அதுக்கு ஒரு காரணத்தையும் சொல்லிடுறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், ரொம்ப கூட்டமாக இருக்க கோயிலுக்கு போகாதீங்க. நான் நோக்கம் வந்து எனது எல்லாமே கூட்டமாக இருக்க கோயில் ஏதாவது விபத்து நடக்குங்கிறதே அந்த ஒரு சாஸ்திரம். இந்த புரட்டாசி மாதமே சரியில்லாத மாதம். இந்த திருச்செந்தூர் கோயிலை பற்றி நிறையா பேசணுன்னா அது ஒரு தனி டாபிக் அது. ஏன்னா அங்கே பஞ்சலிங்கங்கள் இருக்குது, அதோட விபூதி வந்த கதை. அங்கே விபூதி வந்து பன்னீர் இலையில வச்சு கொடுப்பாங்க. ஆக்சுவலாக அந்த மெத்தடே போச்சு.
ஆமா, அது கேள்விப்பட்டிருக்கேன்.
தட்சிணாமூர்த்தியோட லட்சுமி தட்சிணாமூர்த்தியோட மூலமந்திரத்தை சொன்னால் எவ்வளோ பெரிய பண கஷ்டமும் தீருங்கிறது 100க்கு 100 உண்மை. இப்போ நான் சொன்ன உடனே அது யாராவது 10 பேர் பார்த்தா அங்கே போய் நிற்பாங்க கூட்டமாக. மிகப்பெரிய நதிகளில் குளிக்கும்போது ஆக்ஞா சக்கரம் சுத்தம் செய்யப்படும், ஆக்ஞா சக்கரம் அலைன்மெண்ட் கரெக்டாக வரும். அப்படிங்கும்போது உங்களுடைய தோஷங்கள் குறையிறதுக்கு, கிரகங்களுடைய கெட்ட பலன்கள் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிற பேச்சை இன்னொருத்தர் கேட்கணுன்னா உங்களுக்கு எந்த நாசியில் ஓடுதோ, இப்போ வலது நாசியில் ஓடிக்கிறதா இடது நாசியில் உட்கார வச்சு அவங்கள பேசுனீங்கன்னா நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்டுருவாங்க.
Bakthi Prime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஜோதிடர் தான் இருக்கார். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பல வருடம் ஜோதிடத்தில் அனுபவம் கொண்ட ஒருத்தர் தான் டாக்டர் பூஷன் ஜி பழனியப்பன். முதல்ல ஒரு ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. ஒரு ஸ்லோகத்தோட ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
கணபதியோட ஸ்லோகம் சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வர வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. சொல்லுங்கம்மா.
இப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் பேசும்போது அந்த திருச்செந்தூர் கோயிலை பற்றி ஒரு பெருமையான விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? திருச்செந்தூர் கோயிலோட பெருமை வந்து ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். பட் நீங்கள் ஒரு ஜோதிடராக அதுக்கு மிஞ்சின கோயிலே கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. அப்படி என்ன அந்த சிறப்பம்சம் திருச்செந்தூர் கோயிலில் இருக்கு?
இல்லைம்மா, இன்னைக்கு கூட அதை பற்றி ஒரு விரிவாக அதில் இருக்கக்கூடிய மூர்த்திகள், அங்கே இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. அதை வந்து ஒரு தனியாக ஒரு டாப்பிக்காக தான் பேசணும்.
ஓகே.
திருச்செந்தூர் கோயிலை பற்றி பேசணும்னா தனியாக ஒரு டாப்பிக்காக தான் பேசணும். நான் இப்போ ரொம்ப ஜாஸ்தி கோயிலை பற்றி பேசுகிறத குறைச்சேன். அதுக்கு ஒரு காரணத்தையும் சொல்லிடுறேன். நான் ஒரு கோயிலுக்கு போனேன் சமீபத்தில், Murugan கோயில் தான். அப்போ அங்கே ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, அந்த கோயிலில் உள்ள சொன்னார், ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது, நல்லா பேசின்னு சொன்னார். இந்த யூடியூப்லையும் அதுலேயும் போட்டு போட்டு சார் அவங்களுக்கு சந்தோஷம் கூட்டம் வர்றது வருமானங்கள் தான் இருந்தாலும் சொன்னார், போட்டு போட்டு ஜனங்க அப்படியே கண்ணு மூட தெரியாமல் வந்து கோயிலில் வந்து உளுந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், ரொம்ப கூட்டமாக இருக்க கோயிலுக்கு போகாதீங்க. நான் நோக்கம் வந்து என்னது எல்லாமே கூட்டமாக இருக்க கோயில் ஏதாவது விபத்து நடக்குங்கிறதே அந்த ஒரு சாஸ்திரம். இந்த புரட்டாசி மாதமே சரியில்லாத மாதம்.
ம்.
ஆனால் அது 7-8 மாதமாக சொல்லிகிட்டு இருக்கேன். நார்த்தில் கூட ஒரு கோயிலில் இந்த மாதிரி சில மரணங்கள்லாம் ஆச்சு. ரொம்ப மூச்சு திணற அளவு கோயிலில் கூட்டம் சேருது. திருச்செந்தூரில் கூட ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஆனாலும் அது மாதிரி கோயில்களுக்கு கூட்டமாக போகாதீங்க, கூட்டம் இல்லாத இடத்துக்கு போங்கணும். அது நம்ம கோயிலை நோக்கி தான் இருந்தது. மற்றபடி நமக்கு மற்றதில் இதில் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடந்தது கூட்டத்தில் இந்த மாதிரி ஆச்சுன்ட்டு. இந்த திருச்செந்தூர் கோயிலை பற்றி நிறையா பேசணுன்னா அது ஒரு தனி டாபிக் அது. ஏன்னா அங்கே பஞ்சலிங்கங்கள் இருக்குது, அதோட விபூதி வந்த கதை. அங்கே விபூதி வந்து பன்னீர் இலையில் வச்சு கொடுப்பாங்க.
ம்.
ஆக்சுவலாக அந்த மெத்தடே போச்சு.
ஆமா, அது கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த விபூதி தயாரிக்கிற முறையே வேறு முறை. இப்போ முழுக்க அதை பற்றி பேசினோம்னா நிறைய கான்ட்ரவர்சியாகவும் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி அதுக்கு பொருள் சார்ந்து போயிடுச்சு முழுக்க முழுக்க. அந்த கோயில் ஒரு தட்சிணாமூர்த்தி இருப்பார், அற்புதமான தட்சிணாமூர்த்தி. அவர் முன்னாடி நின்று தட்சிணாமூர்த்தியோட லட்சுமி தட்சிணாமூர்த்தியோட மூலமந்திரத்தை சொன்னால் எவ்வளோ பெரிய பண கஷ்டமும் தீருங்கிறது 100க்கு 100 உண்மை. இப்போ நான் சொன்ன உடனே அது யாராவது 10 பேர் பார்த்தா அங்கே போய் நிற்பாங்க கூட்டமாக. அப்புறம் அது ஒரு பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்புறம் ஜாஸ்தி கோயிலை பற்றி வார வாரம் ஒரு கோயிலை வந்து தொலைக்காட்சியில் சொல்லிகிட்டு இருந்தோம். அதை கூட இப்போ குறைச்சோம். ஏன்னா அதை வச்சு ஒரு கூட்டம் போய் நிற்கிறாங்கங்கிற ஒரு கருத்து, அதனால நிறையா இடையூறுகள் வருது, அவங்களுக்கும் கஷ்டம் வருது அப்படின்றதுனால ஒரு அற்புதமான கோவில்.
ம்.
கடற்கரையில் கூட பாருங்கள், அந்த பொதுவாக நானே சில நேரத்தில் சொல்லுவேன், எல்லா கடற்கரையும் ஒன்று தான், மனம்தான் காரணம். ராமேஸ்வரம் போயிட்டால் ராமேஸ்வரத்தில் கடலில் குளிக்கிறோமேங்கிற எண்ணம் தான். அதே வந்து அது வந்து பக்தி. திருச்செந்தூர் கடலில் போய் குளித்தா பக்தி, மெரினா பீச்சில் போய் குளித்தா மகிழ்ச்சி, அதாவது வந்து அது வந்து என்ஜாய்மெண்ட்டு. ஆனால் கடல் எல்லாம் ஒன்று தான், எல்லாமே உப்பு தண்ணி தான். நானே நிறையா முறை சொல்லியிருக்கேன், நிறையா பேர்ட்ட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அந்த இடத்துல உள்ள அந்த லாங்கிடியூட் லேட்டிடியூட் அந்த வைப்ரேஷன் வேறு, அது உண்மை அது. ஆனால் ஒரு சிலருக்கு அது வேலை செய்யாமல் போகுது. அங்கே போனாலும் துன்பம்னா அவங்க மன அமைப்பு ப்ளஸ் நேரங்காலம்னு ஒன்று இருக்குது. எல்லா நோயும் ஒரு நோய் ஒரு மாத்திரை ஒரு நோய்க்கு கேட்கும். அதே மாத்திரை இன்னொருத்தருக்கு அதே நோய்க்கு கேட்குமானா சந்தேகம்தான். குறைச்சி கேட்கலாம், கூட கேட்கலாம். அதே தான் ஆலயங்களோட தன்மையுமே. அதை பற்றி ஒரு நாள் விரிவாக பேசுவோம்.
கண்டிப்பா.
பட் அது இன்றைக்கி அது நம்ம பேசினாலும் பேசலாம். அங்கே பெரும் கூட்டங்கள் போயிட்டு தான் இருக்குது. இனி எல்லா கோயில்லையுமே கொஞ்சம் நாளைக்கு கூட்டங்கள் இருக்க தான் செய்யும். அங்கே இருக்கவங்க போய் வழிபடுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகிறது நல்லது. ஏன்னா அதை நம்ம அடிக்கடி சொல்லிட்டோம், நிறையா வாட்டி தொலைக்காட்சியிலையும் சொன்னே கூட ஒருத்தர் யூடியூப்பில் நேற்று கூட பதிவு போட்டிருந்தார், கூட்டம் இருக்க இடத்துல கூட்டம் இருக்க இடத்துலன்னு சொன்னீங்க, ஆனால் இந்த மாதிரி இடத்துல கூட்டம் இருக்க இடத்துல ஆயிடுச்சுன்னு. ஆனாலும் இந்த கோயிலில் அடித்து பிடிச்சி போகாதீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதை ஒரு சிலர் என்னென்னா கோயிலுக்கே போகாதீங்கன்னு சொல்கிறீங்கன்னு தப்பாக எடுத்துக்கிறாங்க.
ம்.
ஸோ அது ஒரு அற்புதமான கோவில். அது பழனி, பழமுதிர்ச்சோலை, இங்கே நம்ம இருக்கக்கூடிய சிறுவாபுரி, ஆண்டார்குப்பம், இது எல்லாமே அற்புதமான Murugan கோயில். நான் தான் சொல்லுவேன், ரொம்ப தூரம் போகிறதுக்கு இங்கே பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போங்களேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி ஒரு நாள் விரிவாக பேசுவோம்.
கண்டிப்பா பேசலாம் சார். இப்போ நீங்க அந்த கடற்கரைன்னு சொல்லும்போது கடற்கரைக்கே ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. புராணங்கள்லயும் வந்து கடற்கரையில தான் நிறைய விஷயங்கள், சமுத்திர தேவர் அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. கடவுள், நிறைய கடவுள் அங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன ஸ்பெஷல் அந்த கடற்கரைக்குன்னு இருக்கு சார்?
அதாவது ஒரு மனிதன் அப்படிங்கிறது வந்து கடலில் கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்காவது குளிக்கணும்.
ம்.
3 மாதம் சேஃபாக இருக்க இடத்துல. இன்றைக்கி அப்படி நிறையா கடல், இப்போ இன்றைக்கி ராமேஸ்வரம் கடல்லே வந்து இறங்கி போகிறதுங்கிறது ரொம்ப கல்லுங்கல்லும் இருக்கும், கொஞ்சம் வயசானவங்களாம் கஷ்டப்படுறாங்க.
கொஞ்சம் பயம். ம்.
ஒரு குறைஞ்சது 3-6 மாதத்துக்கு ஒருக்காவது குளிக்கணும் கடலில். ஆக்சுவலாக நதிகளில் வந்து நீராடணும். இன்றைக்கி கோவில் குளத்தில் போய் குளிக்கிறேன்னு கோவில் குளத்தை அஸ்தப்படுத்துகிறாங்க, அது தவறான விஷயத்தை.
ம்.
தண்ணியை தெளிச்சுக்கலாம். இந்த கடலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து நம்ம இப்படி சொன்னால் தான் புரியும்ன்ட்டு அங்கே தேவர்கள் இருக்காங்க, தேவதைகள் இருக்குது. அது ஃபுல்லாக நல்ல ஆசீர்வாதம் பண்ணும். கிணறே பார்த்திங்கன்னா ரொம்ப காலம் யூஸ் பண்ண கிணறை மூடக்கூடாது. ரொம்ப அதாவது வந்து வீடுகளில் இருக்கக்கூடிய கிணறு ரொம்ப காலம் யூஸ் பண்ணி அந்த வீடு ரொம்ப கஷ்டப்பட்டு பாழடைஞ்சு போயிருந்தால் அந்த கிணத்தை மூடலாம்.
ம்.
நல்லா வாழ்ந்த வீடுகளில் உள்ள கிணறு நல்ல இடத்துல இருந்தால் கூட மூடும்போது யாரையாவது கேட்டு பார்த்து தான் மூடணும்.
அது ஏன் அப்படி?
அந்த அந்த கிணத்துல வந்து எப்படின்னா, நீங்கள் பூமிக்குள்ளே போகும்போது பூமியில் பலவிதமான, அதைத்தான் தேவதைகள்னு சொல்கிறது, பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் நிறைய இருக்கும்.
ம்.
இப்போ நிறைய இடத்துல ஊற்று தானாக வருது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிணறு நோண்டிக்கிட்டே போகும்போது மேல் பக்கத்தில் ஊற்று வரும், கீழே 20 அடிக்கு ஊற்றே இருக்காது.
ஆமா. ம்.
அப்புறம் 20 அடி கீழே ஊற்று வரும். அந்த ஒவ்வொரு மண்ணுக்குள்ளே ஒவ்வொரு இடத்துல, அதான் நம்ம சொல்கிறோம் வாஸ்துல கூட மண்ணுக்குள்ளே நிறையா விஷயங்கள் இருக்குன்னு. அது மாதிரி கடற்கரையை பொறுத்தவரையிலும் உங்களுடைய சக்கராசை கிளீன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை அந்த உப்பு தண்ணிக்கு உண்டு. நீங்கள் வீட்டில் உப்பை கொண்டாந்து ப்ராசஸ் பண்ண உப்பை கொண்டாந்து கலந்து குளித்தாவே திருஷ்டி போகுதுங்கிறோம்.
ஓகே.
ஸோ கடலில் குளிக்கும்போது முழுக்க முழுக்க திருஷ்டி போகிறது இல்லாமல் உங்களுடைய சக்கராஸ் எல்லாத்தையும் கிளீன்ஸ் பண்ணக்கூடிய, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நாடி நரம்புகளையும் அது அலைன் பண்ணக்கூடிய இதில் வந்து அந்த கடல் தண்ணிகள் வந்து இருக்குது.
ம்.
அந்த கடல் தண்ணியோட சக்தி அபரிதமானது ஆக்சுவலாக. அதனால அதில் உள்ள ஒரு பாசிட்டிவ், அப்படி சொன்னால் புரிஞ்சிடும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்குது கடல் தண்ணியில்.
ம்.
அதனால தான் நான் வீடு கட்டும்போது கூட நிறைய கடல் தண்ணி கேனில் எடுத்துகிட்டு வந்து முதல்ல அந்த இடத்துல தெளிங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே.
அதனால் ஒருத்தர் எப்போவுமே கடலில் வந்து குளிக்கணும். நதிகளை பொறுத்தவரைக்கும் பிஹெச் லெவல் ரொம்ப ஜாஸ்தி. நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை நதிகள்லையும் நீர்வீழ்ச்சிகளையும் உண்டு.
ம்.
நீங்கள் குற்றாலத்தில் மெயின் அருவியில் குளித்தவங்களை கேளுங்க. மெயின் அருவியில், ப்ரைவேட் அருவியில் ஃபைவ் ஃபால்ஸில் போய் குளித்தவங்களெல்லாம் சொல்ல, மெயின் அருவியில் குளித்தவங்க குளிச்சுட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு விடுதலை உணர்வை பெறுவார்கள். அதில் மாற்றமே இல்லை.
ம்.
இன்றைக்கி கூட்டம் கூட்டமாக உழுகுறாங்க, மேலே உழுகுறாங்க, தள்ளி விடுறாங்க, அதெல்லாம் நடக்குது. இருந்தாலும் அந்த மெயின் அருவி வந்து மூலிகையில் பட்டு வருது. அதுபோல் இந்த நதிகளில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து பிஹெச் லெவல் அதிகம்தான். இப்போ கூட நீராடுதல் நதிகளில் ரொம்ப ஜாஸ்தியாச்சு. டக்குன்னு அந்த நதி பேர் வரல. நீங்கள் கங்கையாக இருக்கட்டும், இந்த நதிகள் எல்லாமே நிறைய வந்து உடலில் உள்ள கோளாறுகளை சரி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது ஆக்சுவலாக. அதனால் கடலில் குளிக்கிறது, நதியில் குளிக்கிறத பழக்கமாக வச்சுக்கலாம். அதை பற்றி நம்ம நிறைய விவரங்கள் சொல்லாமல் விட்டது நடுவில் என்ன முன்னாடி நிறைய சொல்லியிருக்கோம்.
ம்.
அங்கே ஆபத்து நிறையா இப்போ வந்துருச்சு. ஸோ கூட்டமாக போய் யாராவது தள்ளி விட்டுறாங்க, அது ஒரு ஆபத்துக்கு வழிவகுத்தேன்னு அதை பற்றி பெருசாக பேசுகிறதில்ல. எல்லாருமே கடல், நதி, ஆறு, நதி ஆறு எல்லாம் ஒன்று தான், ஆறு சின்னதாக இதெல்லாம் குளிக்கணும் கண்டிப்பாக.
ம்.
குளிக்கும்போது நிறையா உங்கள் ஆரோக்கியமாக நல்லா இருக்கும். உங்கள் சக்கராஸ் வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம் 3 சக்கராவும் சுத்தம் செய்யப்படும். மிகப்பெரிய நதிகளில் குளிக்கும்போது ஆக்ஞா சக்கரம் சுத்தம் செய்யப்படும். ஆக்ஞா சக்கரம் அலைன்மெண்ட் கரெக்டாக வரும். அப்படிங்கும்போது உங்களுடைய தோஷங்கள் குறையிறதுக்கு, கிரகங்களுடைய கெட்ட பலன்கள் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். அப்ப வந்து கண்டிப்பா கடற்கரை போறதுனாலே நமக்கு தெரியாமயே நம்ம மைண்ட் வந்து ஒரு பீஸ்ஃபுல்னஸ் வர்றதுக்கு இதுதான் காரணம்.
கண்டிப்பாக.
ஸோ இப்போ இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்க வந்து காலையில் எழுந்திருக்கும் போது, அதாவது நமக்கு தாத்தா பாட்டி ஜென்ரேஷன்லாம் அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. காலைல எழுந்திருக்கும் போது ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லி அந்த நாளை ஆரம்பிக்கணும். நைட்டு தூங்க போகும்போது பூமி தாய்க்கு நன்றி சொல்லிட்டு அந்த டே வந்து க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த நாள் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் இப்போ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. அதெல்லாம் வந்து பண்ணால் என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம லைஃப்பில் ஏற்படும் சார்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ திருப்பி அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர்.
ம்.
ஆனால் இப்போ இந்த IT field வந்ததுக்கப்புறமா எல்லாம் 10 மணிக்கு எந்திரது, 11 மணிக்கு எந்திரிக்கிறது, நைட்டு 3 மணி வரலும் முழிச்சிருக்குது, அப்படி ஆயிடுச்சு.
ஆமா.
பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரக்கலை வேறு, வாசி யோகம் வேறு.
சரக்கலை. ம்.
வாசியில் வந்து 2 இருக்குது. சித்த வித்தைன்னு ஒன்று இருக்குது. இன்னொரு வாசியோகம் வந்து பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியது. அதுக்கு இன்றைக்கி ஆட்கள் மிக மிக குறைவு. அந்த காலத்தில் அதை சொல்லிக் கொடுக்கும்போதே பல சத்தியங்களை வாங்கிட்டு தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அது எங்கள் குருஜி சொல்லிக் கொடுக்கும்போது அது தப்பாகவும் பயன்படுத்தலாம்.
ஏன் அப்படி சார்?
ஒரு எதிராளி, அதாவது சரம் அறிந்தவுடன் சரசமாறாரே, பட்சி அறிந்தவுடன் பகை கொள்ளாதேன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா அவங்க ஆபத்தானவர்கள். ஆபத்தானவர்கள்னா எப்படின்னா எதிரிகளை ஈஸியாக தட்டி விட்டு போயிடுவாங்க. நீங்கள் கத்தி எடுத்து குத்த வேண்டியது, துப்பாக்கி சொல்ல வேண்டியது எதுவுமே பண்ண வேணாம். வாசி தெரிஞ்சவனுக்கு கோபம் வந்துச்சுன்னா எதிராளி கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அவனுக்கு ஒரு சீக்கிரம் கோபம் வராது. வந்தால் கூட அந்த கோபத்தை சாதாரணமாக வெளிப்படுத்திட்டு போயிடுவாங்க, அதை பயன்படுத்த மாட்டாங்க.
ம்.
அதுக்காக தான் நிறைய சத்தியங்கள் வாங்குவாங்க.
ம்.
இன்றைக்கி இந்த சரக்கலை என்னென்னா சூரியக்கலை, சந்திரக்கலை, சுழுமுனைன்னு மட்டும் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
ஆடி மாதம் ஆரம்பத்தில் வந்து வலது நாசியில் ஓடும், தை மாதத்தில் இடது நாசியில் ஓடும். நிறைய கணக்கு இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு நாசியில் தான் 6 மணிக்கு ஆரம்பிக்கும் சூரிய உதய நேரத்தில். அதை பற்றி விரிவாக சொன்னால் கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆகிடும். அது தேவையில்லாத வேலை, குழப்பங்களும் வரும்.
ம்.
அது தனி இது. அது வந்து இதில் நம்ம யூடியூப்பில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அது காரணங்கள் இருக்குது. மறைக்கிறோன்னு நினைப்பாங்க, நினச்சிட்டு போகிறாங்க, அதை பற்றி கவலையும் இல்லை. இந்த இதில் சரக்கலையில் வந்து நீங்கள் சந்திரக்கலையில் செய்யக்கூடிய காரியங்கள் இருக்குது, சூரியக்கலையில் செய்யக்கூடிய காரியங்கள் இருக்குது.
ம்.
இந்தந்த காரியங்களை சூரியக்கலையில் செய்யணும். இப்போ நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிற பேச்சை இன்னொருத்தர் கேட்கணுன்னா உங்களுக்கு எந்த நாசியில் ஓடுதோ, இப்போ வலது நாசியில் ஓடிக்கிறதா இடது நாசியில் உட்கார வச்சு அவங்கள பேசுனீங்கன்னா நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்டுருவாங்க.
ஓ!
இது ப்ராக்டிக்கலாக பிஸ்னஸில் இன்னும் கூட ஒரு சில பெரிய ஆட்கள் யூஸ் பண்ணுறாங்க.
இது ஒரு ஹிப்னோடைஸ் மாதிரி.
ஆமாம், ஹிப்னாட்டிஸ்ட் சொல்லக்கூடாது. நல்ல விஷயங்கள் அதை பதிவு பெற்றும், ஒத்துக்கிட்டு வந்துடும்.
ஓகே. ஓகே.
தப்பான விஷயங்களை எடுபட்டுரும்.
ம்.
நாங்களே நிறைய தொழிலதிபருக்கு சொல்லி கொடுத்துருக்கோம்.
ம்.
இருக்கட்டும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, காலையில் எழுந்த உடனே எதுக்கு வழிபடணும்னு சொன்னீங்க இல்லையா?
ம்.
பொதுவாகவே இன்றைக்கி அஃபர்மேஷனுங்கிற பேரில் இன்றைக்கி புதுசாக ராத்திரி படுக்க போகும்போது நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு படுத்தீங்கன்னா, எனக்கு இந்த காரியம் நடக்கணும், இதுக்கு எனக்கு ஒரு நல்ல வழிகாமி அப்படின்னா, நீங்கள் வந்து தூங்குகிற நேரத்தில் கேட்டிங்கன்னா அது அவேக்கனிங் ஸ்டேஜ், ஆல்மோஸ்ட் ஆல்ஃபா நிலை சொல்லுவாங்க.
ம்.
ஆல்ஃபா நிலைங்கிறது கொஞ்சம் மனம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற நேரம், மனம் நல்லா ஆழமாக இருக்கிற நேரம்.
ம்.
அந்த நேரத்தில் நீங்கள் ஆல்ஃபா தீட்டா எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் இந்த ஆல்ஃபா நிலையிலேருந்து நீங்கள் கேட்குறது பளிச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
ம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் ஒரு பழக்கம் வச்சுருப்பாங்க சித்தர்கள், நல்லா பெரிய சாமியார் இருந்த பழக்கம் இருக்கும். எந்த பக்கம் மூச்சு ஓடுதோ அந்த பக்க காலை தான் முதல்ல தரையில் ஊணுவாங்க. இப்போ வலது பக்கம் மூச்சு ஓடுனா வலது காலை ஊணுவாங்க, இடது பக்கம் மூச்சு ஓடுனா இடது காலை ஊணுனா அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா இருக்குங்கிற நம்பிக்கை உண்மையிலே நல்லாயிருக்கும், அதில் மாற்றமே இல்லை.
ம். ம்.
ஆனால் அன்றைக்கி ஏதோ ஒரு காரியம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சா இடது பக்க நாசியில் வந்து காற்று ஓடலைன்னா அந்த இடது காலை வச்சு நடந்தீங்க போனீங்கன்னா அந்த காரியம் நடக்காது, நடக்காமல் போயிடும்.
ம்.
நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னா கணபதி ஸ்லோகம் சொல்கிறீங்க. இப்போ நான் சொன்னல மூலமந்திரம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானைய ஸ்வாகானா, எல்லாமே எனக்கு வசமாகணும்.
ம்.
கெட்டது எனக்கு வசமானா கெடுதல் பண்ணாது, நல்லது எனக்கு வசமானா நல்லது பண்ணும் இல்லையா?
ம்.
ஸோ அப்போ காலையில் ஸ்லோகம் சொல்கிறீங்கன்னா அது நடக்கும். காலையிலே மைண்ட் அவேக்கனிங் ஸ்டேஜில் தான் இருக்கும். எந்திரிச்சோன்னா அத்தனை பிரச்சனையும் உள்ளே வராது, கொஞ்ச நேரம் ஆகும் உள்ளே வர்றதுக்கு.
ம்.
அதுக்குள்ளே நீங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டா நடக்குங்கிறது இவ்வளோ விரிவாலாம் சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டோம். நீ மட்டும் காலையில் இந்த ஸ்லோகம் சொல்லிட்டு போ, அன்றைக்கி நீ எல்லாம் தொட்டதெல்லாம் ஜெயந்தான் அப்படின்ட்டு தான் செஞ்சுருவாங்க.
செய்வாங்க.
ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆசையை தூண்டுறது தானே, இதுவும் ஆசையை தூண்டுறது தானே.
ம்.
ஸோ அதனால் அப்படி வெறுமனே சொல்லிட்டாங்களே தவிர நம்ம மூச்சிலே அவ்வளோ கடவுளையும் வழிபட முடியும். மூச்சிலே பஞ்சபூதங்கள் இருக்குது. அப்புறம் நீங்கள் மூக்குக்கு மேலே கோவம்பாங்க, அதை மட்டும் சொல்கிறேன் நான். அதை அந்த ஒரு சின்ன ரகசியத்தை மட்டும் சொல்கிறேன்.
ஆமா.
மூக்குக்கு மேலே கோவம்னா என்ன, அந்த மூச்சு ஓடும்போது கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மூச்சு மேல் உதட தொட்டு ஓடும், இதை தொட்டு ஓடும்.
ஓகே.
இதுக்கு பேர் வந்து இந்த மேல் உதட தொட்டு ஓடுறதுக்கு பேர் அக்னி தத்துவம்.
கோவம் வருமா?
அது
ம்.
பஞ்சபூதத்தில் அக்னி தத்துவம் அது ஆக்சுவலாக.
ம்.
அதனால மூக்குக்கு மேலே கோவம்பாங்க. அந்த நேரத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஆப்போசிட்டாக நினச்சா கூட நடக்கும். ஆனால் அதை வந்து கெடுதலுக்கு யூஸ் பண்ணிட முடியாது. அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, அது வேறு மெத்தட், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஸோ அதனால் வந்து அந்த காலையில் நேரத்துலையும் இரவு படுக்க போகும்போதும் அதைத்தான் இப்போ வந்து அஃபர்மேஷன்றாங்க.
நினச்சிக்கிட்டு படுங்க. இது வந்து 100க்கு 100 உண்மையான விஷயம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் வந்து நீங்கள் வந்து ஒரு சர்க்கியூட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு டிவியாக இருக்கட்டும், ஒரு ரேடியோவாக இருக்கட்டும். ரேடியோனா இப்போ வருதில்ல உங்களுக்கு பாடல்கள் வரக்கூடியது, 3000 பாட்டு 4000 பாட்டு.
ம்.
இந்த சர்க்கியூட்டு நிறைய பெரிய மிஷினுக்குரிய சர்க்கியூட்ஸ் எல்லாம் முன்னாடி வந்து 1 2க்கு தான் ஐசி இருக்கும். 20 20 35 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், ஐசி இருக்கும். மிச்சத்துக்கெல்லாம் வந்து டிரான்சிஸ்டர் மாதிரி வரும், டயோடு வரும்.
ஆண்டனா வச்சிருக்காங்க.
அது இல்லை ஆண்டனா இல்லை, ஒரு ஸ்பேர் பார்ட்ஸோட பேர் சொல்கிறேன்.
Okay okay.
Diode வரும், அப்புறம் வந்து கண்டென்சர் வரும், இதெல்லாம் வரும்.
ம்.
அதெல்லாம் அப்போ எப்படின்னா ஒரு மெக்கானிக்னா ரொம்ப திறமை வேணும். எந்த சர்க்கியூட்டில் வோல்டேஜ் குறைச்சி, இதெல்லாம் நிறைய பேருக்கு போர் அடிக்கும். ஆனால் உண்மை அதை கடைசியில் தெரிஞ்சிடும் என்ன உண்மைன்னு.
ம்.
எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு பார்த்து எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் போயிருக்குன்னு கண்டுபிடிச்சி கழட்டிடுவாங்க.
ம்.
சில நேரத்தில் நாங்கள் சில சர்க்கியூட்டில் ஃபால்ட் ஒரு இடத்துல இருக்கும், அதோட இது காமிக்கிறது வந்து இன்னொரு ஸ்டேஜில் காமிக்கும். ஒரு ஸ்டேஜ் சொல்லுவாங்க, ஆடியோ ஸ்டேஜும்பாங்க, அப்புறம் பிஎஃப்ஓன்னு எனக்கு ஃபுல் பேர் ஞாபகம் இல்லை. நான் ஆக்சுவலாக எலக்ட்ரானிக் படித்தேன், அதனால் எனக்கு தெரியும். அது ஒரு ஒரு இது சொல்லிடுவாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு ஸ்டேஜ் சொல்லுவாங்க. ஒரு சில மிஷினரிக்கு உள்ள ஆட்டோமேட்டிக் சர்க்கியூட் போர்டு சரி பண்ண முடியாமல் இருக்கும் சில நேரத்தில்.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாஷிங் மிஷினில் வரக்கூடிய டைமர் வந்து இப்போ எல்லாத்துலேயும் ஈஸியாக இருக்குது. இப்போ டைமரை கழட்டி போட்டு ஒரு டைமர் மாற்றிடுறது.
ம்.
அப்போ அப்படி கரெக்டாக என்ன ப்ராப்ளமாக இருக்கோ நுணுக்கமாக வேலை செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ முதல் முதல்ல வந்தபோது இம்போர்ட்டட் மிஷின் தான் வரும்.
ம்.
அப்போ சில நேரத்தில் ஒரு 4 மணி நேரம் உட்காந்துருப்போம், அதில் ஃபால்ட்டை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அப்போ நான் ராத்திரி நான் நடந்த நிகழ்ச்சிக்காக இவ்வளோ வர சொல்கிறேன், ராத்திரி நினச்சிட்டு படுத்துறது, நாளைக்கு இது என்னன்னு தெரில, நாளைக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னு படுத்தோம்னா கரெக்டாக அந்த 4:30 5 மணிக்கு இந்த இடத்துல ஃபால்ட்டுன்னு தோணிடும் மனசில். எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக. இது நடைமுறையில் உள்ள உண்மை. இது வந்து நல்லா அனுபவிச்ச உண்மை.
ம்.
இதுவரையிலும் அந்த மாதிரி ஒரு அந்த பீரியடில் ஒரு 60 ஃபால்ட்டு 50 ஃபால்ட்டு நான் ஈஸியாக சரி பண்ணியிருப்பேன் அந்த மெத்தட்.